ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சிவன் ராத்திரியில், அதனால் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே அபிஷேகம்லாம் செம்மையாக நடந்திருந்ததுங்க. முன்னாடியே போயிட்டோம், அதனால் அபிஷேகம் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. லேட்டாக போயிருந்தால் பார்க்க முடிஞ்சிருக்காது. அதனால தான் மக்களுக்கு காமிக்கலாமேன்னு நான் ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். முன்னாடி நின்றுட்டு இருந்தேன்னா நல்லா இது தண்ணி அபிஷேகம், அப்புறம் இளநீ அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாம் இதெல்லாம் நடந்ததுங்க. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. சில பேர்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க, தயிர் பால் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியலை, தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நாங்களும் வாங்கிட்டு போயிருப்போம். நாங்கள் தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி அதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அங்கே தேங்காய்லாம் உடைக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஊதுபத்தி பூவும் ஊதுபத்தி இது மட்டும் வாங்கிக்கிட்டாங்கங்க. அப்புறம் பக்கத்தில் ஒரு ஐயர் இருந்தாங்க. அவங்க தேங்காயை கொடுங்க நான் உடச்சி தரேன்னு அப்புறம் அந்த ஐயர் தான் உடச்சி கொடுத்தாங்க. ஆனால் இங்கே தேங்காய் உடைக்க மாட்டாங்களாம், அது லேட் ஆகுமா, ரொம்ப லேட்டாகும் உடைக்குமா அவங்களுக்கு. அதோட குழந்தைகள வச்சிட்டு இருந்தோம்ல நாங்கள், அதனால நாங்கள் வேகமாக சரி போகணும் அப்படின்ட்டு அபிஷேகம் பார்த்துட்டு நல்லா சோடிச்சு சாமி செம்மையாக இருந்தாங்க. அப்புறம் திரும்ப சோடிச்சாங்க, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஃபுல் அபிஷேகத்தையும் பார்த்தாங்க, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் 5 விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க என் ஹஸ்பண்டு. அப்புறம் சாமிக்கு நேராக 5 விளக்கையும் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே சின்ன பொண்ணுங்கள்லாம் சிவன் வேஷம் போட்டிருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே சிவனையே பார்த்தது மாதிரி இருந்ததுங்க. அதுகளை ஒரு சில ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வீடியோஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் சிவன் மேலே வந்து அவர் ஐயர் போட்டிருந்த மாலை, அப்புறம் தங்க செயின் அதெல்லாம் கழட்டி போட்டுங்க. அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அவருக்கு கழுத்தில் அப்புறம் திரும்ப எடுத்து மாட்டிக்கிட்டாருங்க. அதெல்லாம் நேராக பார்த்தோம். அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அது என்னன்னு எனக்கு தெரில. உங்கள் ஊர் சைடெலாம் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வரையில் அன்னதானம் கொடுத்தாங்கங்க. வெண்பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், இனிப்பு பொங்கல், லெமன் சாதம் இத்தனை கொடுத்துருந்தாங்கங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே சாமியை பார்த்தது, நேராக பார்த்தாங்க, நல்லா இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிவனை பிடிச்சவங்க எல்லோரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.